ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 9/5/2024. Kait coin staking பிளானில் நான் 93,697 kait coin staking பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு நாளைக்கு 0.131% Staking இன்கம்மாக 122 காயின் ஒரு நாளைக்கு எனக்கு என்னுடைய வாலெட்டில் வருது. ஸோ அப்படி வரக்கூடிய ROS return on staking இன்கம்மான guide காயினோட quantity 500 kait coin வந்துடுச்சுன்னா ஒவ்வொரு மாதமும் 28ஆம் தேதி அன்னைக்கு நாம் கைரா எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி செல் பண்ணி ஐஎன்ஆராக பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஓன் எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கிற ஒரு பிளாட்ஃபார்மில் யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சியில் ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சியான கைட் காயினில் கொடுக்குற இந்த ஸ்டாக்கிங் பிளானில் மினிமம் ஒரு 3000 கைட் காயினில் நம்ம வந்து ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். 3 பிளானில் பண்ணலாம். 1 இயரில், 2 இயரில், 3 இயரில். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா 3 இயர் பிளானில் தான் ஃபிக்ஸ்டாக ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். 1 இயரில் பிளானில் நீங்கள் ஃபிக்ஸ்டாக ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா மந்த்லி 3% கிடைக்கும். 2 இயரில் நீங்கள் வந்து ஃபிக்ஸ்டாக ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா மந்த்லி 3.5% கிடைக்கும். 3 இயரில் ஃபிக்ஸ்டாக நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா மந்த்லி 4% கிடைக்கும். இந்த 3, 3.5, 4 இது எல்லாமே பார்த்திங்கன்னா 30 நாளைக்கு டிவைட் பண்ணி உங்களுக்கு டெய்லியும் உங்களுடைய வாலெட்டில் கிரெடிட் பண்ணிருவாங்க. எப்போன்னு கேட்டிங்கன்னா மணி கரெக்டாக நைட்டு 12:12க்கெலாம் உங்களுடைய வாலெட்டில் வந்துடும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வித்ட்ரா பண்ண பேமெண்ட் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு 13,748 ரூபாய் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடுச்சு. அதை லைவாக வித்ட்ரா பண்ண வீடியோவும் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்த வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணிக்கிறேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ ஒரு ஜென்யூனான ஸ்டேக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக இந்த kait coin staking platform கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு கிரிப்டோவில் ஒரு ஜென்யூனாக Staking இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம் தேவைன்னா உங்களுக்கான பிளாட்ஃபார்ம் தான் kait coin staking platform. So payment ஜென்யூனாக தராங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் 28ஆம் தேதி வித்ட்ரா பண்ணால் கரெக்டாக பேமெண்ட் வருதுன்னா அதுவும் இந்த kait coin staking plan தான். ஸோ ஒன்லி ஸ்டாக்கிங் பிளான் ஸ்டாக்கிங் மட்டும்தான் நம்பியிருக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. ப்ராஜெக்ட் என்ன ப்ராஜெக்ட், விபின்ற ப்ராஜெக்ட் லைவாக இருக்குது, ப்ளே ஸ்டோரில் லைவாக இருக்குது. நான் 250 நாளாக என்னுடைய recharge, EB bill, gas bill pay பண்ணுறது எல்லாமே இந்த கைட் காயின் இந்த விபின்ற ஆப்பில் போய் தான் நான் வந்து பே பண்ணுறேன். ஸோ அதுக்கான லைவாக மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது, எப்படி கைட் காயினை பயன்படுத்தி மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது, டிஎன்இபி பில் பே பண்ணுறது எல்லாமே லைவாக நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ ஒரு ப்ராஜெக்ட் உள்ள பிளாட்ஃபார்ம், coin marketcap இல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி, ஓன் எக்ஸ்சேஞ்சான kairaa exchange மட்டும் இல்லாமல் டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சான இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. ஸோ இதில் எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
ஸோ என்னுடைய kait coin staking sign up refer link நான் கீழே கொடுக்குறேன், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைன் அப் பண்ணுற ஃபார்ம் வரும். அதில் உங்களுடைய name, mobile number, mail ID, password, repeat password. அந்த பாஸ்வேர்டு ரிப்பீட் பாஸ்வேர்டு இடத்துல caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாரி மினிமம் 8 லெட்டர்ஸ் போட்டுக்கங்க. கீழே என்னுடைய நேம் ஜே ராஜான்னு வருதான்னு பார்த்துட்டு இந்த டிக் மார்க் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். உங்கள் மெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். அந்த மெயிலை நீங்கள் ஓப்பன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்லோடு பண்ணுங்கள். உங்களுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. செகண்ட் ஸ்டெப் வந்து வாலெட் அட்ரஸ் க்ரியேட் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும், ப்ளே ஸ்டோரில் போயிட்டு kait staking ஆப்பை நீங்கள் டைப் பண்ணுங்கள். kait staking ஆப்பை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கான இந்த ஆப் வரும். இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா சைன்இன் பண்ணுங்கள். லாகின் பண்ணுறப்ப நீங்கள் சைன்அப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிங்கன்னா ஒரு 5 to 10 second wait பண்ணுங்கள். இம்பார்ட்டண்ட்டான இடம், ஒரு 5 to 10 second wait பண்ணால் தான் உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் சக்ஸஸ்ஃபுல்லி ஜென்ரேட்னு வரும். நீங்கள் டக்குன்னு பேக் பட்டனோ இல்லை ஹோம் பட்டனோ கொடுக்காதீங்க. ஒரு 5 to 10 second wait பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான டேஷ்போர்டு வந்துடும். So second step wallet address create பண்ணிட்டீங்க. தேர்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபோர்த்தாக ஸ்டாக்கிங் பண்ண முடியும். ஸோ கேஒய்சி பாருங்கள், என்னுடைய கேஒய்சி ஸ்டேட்டஸ் வெரிஃபைடுங்குதா. ஸோ நீங்கள் உங்களுக்கு நாட் வெரிஃபைடுன்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா, அப்படி இல்லைன்னா இந்த லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற 4 கோடு டச் பண்ணிங்கன்னா கேஒய்சி அப்லோட்னு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேஒய்சி பண்ணுற ஃபார்ம் வரும். அதில் உங்களோட name, mail ID, mobile number, address, driving licence, அப்படி இல்லைன்னா ஆதார் கார்டோட ஃப்ரண்ட்டு பேஜை ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க. அங்கேயே கேமரா ஃபைல்ஸ்னு வரும். கிளிக் பண்ணிங்கன்னா கேமரா மூலிமா எடுத்துக்கங்க. பேன் கார்டோட ஃபஸ்ட்டு பேஜ், பேங்க் பாஸ்புக்கோட ஃபஸ்ட்டு பேஜ், அந்த டிக் மார்க்லாம் கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான கேஒய்சி வித்தின் ஒரு half an hour to 1 ஹவருக்குள்ளே upload ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண முடியும். ஸோ ஓகே, நீங்கள் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இப்போ ஃபோர்த்தாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அட்ரஸ், ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் வரும். ஸோ இதுதான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியான ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு உண்டான அட்ரஸ். இந்த அட்ரஸை நீங்கள் காப்பி பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். ஸோ இப்போ அட்ரஸும் உங்களுக்கு கிடச்சிச்சு. ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணிவிட்டு உங்களுக்கான தனித்துவமான ஒரு வாலெட் அட்ரஸ், உங்களுக்கான உங்கள் அக்கௌண்ட்டுக்கான ஒரு அட்ரஸ் வந்துடுச்சு. இப்போ காயினை வாங்கணும். எப்படி வாங்கலாம்? ரெண்டு மெத்தடில் வாங்கலாம். ஒன்று, kairaa எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு நீங்களே கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணி பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணி பேமெண்ட் பண்ணி காயினை வாங்கி வித்ட்ரா பண்ணுறப்ப இங்கே காப்பி பண்ண இந்த ப்ளூ கலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ்க்கு ரைட் சைடில் இது நீங்கள் டச் பண்ணிங்கன்னா காப்பின்னு வரும். இதை காப்பி பண்ணி அங்கே பேஸ்ட் பண்ணிங்கன்னா, அங்கே வித்ட்ரா பண்ணும்போது இந்த அட்ரஸை பேஸ்ட் பண்ணி வித்ட்ரா பண்ணிங்கன்னா அங்கேருந்து காயின் எக்ஸ்சேஞ்சிலேருந்து இங்கே வந்துடும். ரெண்டாவது மெத்தடு, நீங்கள் எனக்கு பேமெண்ட் பண்ணிங்கன்னா நானே கூட கைர் எக்ஸ்சேஞ்சில் வாங்கி உங்கள் அட்ரஸ் எனக்கு அமுச்சு விட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அமுச்சு விட்டுறேன். ஓகேங்களா? ஸோ அப்படி பண்ண நீங்கள் கைர் எக்ஸ்சேஞ்சோட லிங்க்கும் நான் கீழே தரேன். கைர் எக்ஸ்சேஞ்சில் நீங்கள் வித்ட்ரா பண்ண காயின் இங்கே kait வாலெட்டுக்கு வந்துடும். ஸோ அப்படி வந்த உடனே நீங்கள் இப்போ ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி பண்ணலாம்னா, லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற அந்த 4 கோடை டச் பண்ணிங்கன்னா மூணாவது ஆப்ஷன் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் இதை கிளிக் பண்ணிங்கன்னா நியூ ஸ்டாக்கிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா 1 year, 2 year, 3 year. நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை நீங்கள் ஃபஸ்ட்டு 1 இயர் பிளானை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா மந்த்லி 3%, செகண்ட் பிளானை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா மந்த்லி 3.5%, தேர்ட் பிளானை சூஸ் பண்ணிங்கன்னா மந்த்லி 4%, வருஷத்துக்கு 48%. ஓகேங்களா? ஸோ நீங்கள் டச் பண்ணிங்கன்னா டார்க் ப்ளூவாக மாறும். ஸோ ஃபஸ்ட்டு ஓகேங்களா? செகண்ட் வந்து அமௌண்ட் kait டு ஸ்டேக்குன்ற இடத்துல இதை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த ஜீரோவை டிஃபால்ட்டாக இருக்கும் டெலிட் பண்ணிவிட்டு 3000 காயினுக்கு மேலே எவ்வளோ காயின் இருக்கோ அதை அப்படியே டைப் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், kairaa எக்ஸ்சேஞ்சில் பை பண்ணுறப்ப நீங்கள் ஒரு 3010 காயினாக வாங்குங்க. இப்போ ஒரு காயினோட ப்ரைஸ் 2 ரூபாய் 23 பைசா வச்சுக்கோங்களேன். நீங்கள் 3010 இன்ட்டு 2.23க்கு உண்டான அமௌண்ட்டை ஆட் பண்ணி வாங்குங்க. ஏன்னா டிரான்சாக்ஷன் பண்ணுறப்ப எக்ஸ்சேஞ்ச் டு kait staking அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்ப சம் அமௌண்ட் காயின் போகும், ஃபீஸாக போகும். ஸோ இங்கே வரும்போது 3000 காயினுக்கு மேலே உங்களுக்கு ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு வந்தால் தான் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண முடியும். ஓகேங்களா? 2999 வந்தால் கூட பண்ண முடியாது. அதை ஞாபகம் வச்சுங்க. எக்ஸ்சேஞ்சில் வாங்கும்போது ஒரு 10 காயின் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கங்க. ஸோ இங்கே நீங்கள் 3000 டைப் பண்ணிட்டீங்க. இந்த டிக் மார்க் கொடுத்து ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிடும். ஸ்டாக்கிங் இன்கம் அன்னைக்கு நைட்டு 12:12லேருந்தே உங்களுக்கு வர ஸ்டார்ட் ஆகிடும். இன்க்ளூட் சாட்டர்டே சண்டே உட்பட எல்லா நாளும் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வரும். ஓகேங்களா? அப்படி வரக்கூடிய இன்கம் 500 காயின் வந்துச்சுன்னா ஒவ்வொரு மாதமும் 28ஆம் தேதி நீங்கள் kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு INR நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஜென்யூனான ஸ்டாக்கிங் இன்கம், ஜென்யூனான பேமெண்ட் கொடுக்குற ஒரு பிளாட்ஃபார்ம், ப்ராஜெக்ட் உள்ள பிளாட்ஃபார்ம். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி உங்களுக்கு மேலும் தகவல் தெரியணாலோ இல்லை உங்களுக்கு ஏன்னா ஒரு சப்போர்ட் தேவை இல்லை டவுட் இருந்தாலோ கண்டிப்பாக என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம், WhatsApp பண்ணலாம். என்னுடைய நம்பர் 9025465375. இன்னொரு முக்கியமான விஷயம், நான் ஜாயின் பண்ணுறப்ப 250 நாளைக்கு முன்னாடி 1.67 நான் உள்ளே வந்தேன். எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம் ஒரு பக்கம் ப்ராஃபிட் கொடுத்தாலும் டபுள் ப்ராஃபிட் இன்னொன்று என்னென்னா, ப்ரைஸ் வந்து 2 ரூபாய் 2 ரூபாய் 23 பைசா இருக்குது இப்போ. ஸோ ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதால நம்மளுக்கு இன்னொரு ப்ராஃபிட்டும் கிடைக்கும். ஸ்டாக்கிங் இன்கம் ஒரு ப்ராஃபிட்னாலும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதால இன்னும் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மெச்சூரிட்டி டைம் முடிகிற வரைக்கும் நம்மளுக்கு இந்த ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். உங்களுடைய மெச்சூரிட்டி நீங்கள் பிளான் எந்த பிளான் சூஸ் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறீங்களோ அந்த மெச்சூரிட்டி பீரியட் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பண்ண கேபிட்டல் காயின் உங்களுடைய மெயின் வாலெட்டுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் எக்ஸ்சேஞ்சில் போய் அப்போ என்ன ப்ரைஸ் இருக்கோ செல் பண்ணி ஐநூறாக மாற்றினாலும் மாற்றிக்கலாம். இல்லை மீண்டும் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் தேவைன்னா நீங்கள் மீண்டும் ஸ்டாக்கிங் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் மீண்டும் சொல்கிறேன், என்னுடைய நம்பர் 9025465375 இதான் என்னுடைய WhatsApp நம்பர், Call பண்ணுற நம்பர். தாராளமாக நீங்கள் Call பண்ணலாம், கண்டிப்பாக சப்போர்ட் கிடைக்கும். Okay friends, thank you.